திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
வணக்கம். உழவர் பெருந்தலைவர் சி. நாராயணசாமி நாயுடு அவர்களின் 100வது பிறந்தநாள் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள சி. நாராயணசாமி நாயுடு முழு உருவ வெண்கலச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. தலைமை ஏற்று நடத்தியவர் எஸ். ரங்கராஜ், மாநில பொதுச் செயலாளர், தமிழக நாயுடு கூட்டமைப்பு. காலை 6 மணி முதல் 12 மணி வரை அனைத்து அமைப்புகள், கட்சிகள் எந்தவித பேதமின்றி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். 12 மணிக்கு மேல் ஐயா நாராயணசாமி நாயுடு வெண்கல முழு உருவச் சிலையை அகற்ற வேண்டி தீர்மானத்தை நிறைவேற்றிய பெரம்பலூர் நகராட்சி உறுப்பினர்களை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர் டாக்டர் ஜி. சரவணன், தெலுங்கு ஜன சேவா சேனா. முன்னிலை வகித்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து முழக்கமிட்டவர் பெ. தேக்கமலை, நிறுவனத் தலைவர், உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் மற்றும் ஒன்றிய, நகர, மாவட்ட, மாநில நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள் கலந்து கொண்டனர். கட்சி பேதமின்றி தேமுதிக, பாமக, பாஜக என தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். இந்த சிலை 1998ஆம் ஆண்டு விவசாயிகளின் சொந்த பணத்தில் ஒவ்வொருவரும் தங்களால் இயன்றதை கொடுத்து அமைத்த சி. நாராயணசாமி நாயுடு ஐயாவுக்கு நன்றி செலுத்தும் நினைவிடமாகும். மேலும் போக்குவரத்திற்கோ எந்தவித இன்னலும் இல்லை. சிலை சற்று ஒதுக்குப்புறமாகத்தான் உள்ளது. எனவே நகராட்சி உறுப்பினர்கள் சிலை அகற்றும் தீர்மானத்தை ரத்து செய்யும்படி அனைத்து அமைப்புகளும் கட்சிகளும் தங்கள் கண்டனத்தை பதிவு செய்தனர். வணக்கம்.
புதிய பேருந்து நிலையத்தில் அமைந்திருக்கும் ஐயா நாராயணசாமி நாயுடு சிலையை அகற்ற நினைக்கும் பெரம்பலூர் நகராட்சி மன்ற உறுப்பினர்கள் கண்டித்து தமிழக நாயுடு கூட்டமைப்பு சார்பாகவும் தெலுங்கு ஜனா சேவா சேனா சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சி மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழக நகர உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நகராட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நகராட்சி உறுப்பினர்கள் நியாயமாகவும் இருக்கிறார்களா? இந்த புதிய பேருந்து சுற்றியுள்ள சுகாதாரத்தை அகற்ற வக்கில்லாத இந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு சிலையை அகற்றுவதற்கு உனக்கு ஏன் எப்படி துணிவு வந்தது? நீ உண்மையான மாமன்ற உறுப்பினர்களாக இருந்தால் மக்களிடம் வரியை பெற்றுக்கொண்டு ஊழலை செய்து கொண்டிருக்கும் இந்த நகராட்சி மன்ற உறுப்பினர்களை எங்களது அமைப்பு சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பெரம்பலூர் நகராட்சி மன்ற உறுப்பினர்களை கண்டிக்கிறோம். தேக்குமலை அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள். பெரம்பலூர் நகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை கண்டித்து ஐயாவின் சிலையை அகற்றுவதை கண்டித்து தேக்குமலை அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழக நாயுடு கூட்டமைப்பினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரங்கராஜ் நாயுடு அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று இங்கே விழாவை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் டாக்டர் ஜி சரவணன் நாயுடு அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைத்து கட்சிகளுடைய பொறுப்பாளர்களே, விவசாயிகளே, பொதுமக்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பிலும் போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பிலும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த திராவிட மாடலுடைய அரசாங்கத்தை கண்டிக்கின்ற வகையிலே இங்கே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெரம்பலூர் நகர்மன்ற குழுவுக்கு இது நிச்சயமாக ஒரு சவுக்கடி கொடுக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இருக்கும் என்பதை நான் நம்பிக்கொள்கின்றேன். நகராட்சியினுடைய ஆணையர் அவர்கள் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதே போல மாவட்ட ஆட்சியர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஐயாவுடைய சிலையை அகற்ற நினைக்கின்ற இந்த நகர்மன்ற குழுக்களை உடனடியாக கண்டித்து அதிலே தீர்மானத்தை இயற்றிய அந்த தீர்மானத்தை கிழித்து எறியும் வரை நாராயணசாமி நாயுடுனுடைய சிலை மீண்டும் பல இடங்களில் உருவாக்குவதற்கு நாங்கள் தமிழகம் முழுவதும் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த சிலையை அகற்ற நினைத்தால் விவசாயிகளுடைய அடிப்படை ஓட்டுரிமைகள் இன்றைக்கு ஆளுகின்ற அரசுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை நீங்கள் எச்சரிக்கையோடு நினைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல உழைக்கும் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கையில் எடுத்துக்கொண்டு எங்களை சீண்ட நினைத்தால் இந்த ஆட்சி விரைவில் கவிழ்ந்துவிடும் என்பதையும் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இந்த தமிழக அரசாங்கத்திற்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கின்றோம். எங்களுடைய விவசாயத்துடைய பெருந்தலைவர் ஐயா சி நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய சிலையை அகற்றுகின்ற எண்ணம் இன்றோடு கைவிட்டு அந்த தீர்மானத்தை கிழித்தெறிந்து மேலும் அவர்களுக்கு புகழை ஈட்டுவதற்கு இந்த ஆட்சியும் நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு மையப்படுத்தி எங்களுடைய சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கண்டன உரைகளை இங்கே பதிவு செய்வதிலே பெருமைப்படுகின்றோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இந்த ஆட்சியருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நாங்கள் கொண்டு செல்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த கண்டன உரையை இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய வாயிலாக நாங்கள் வைக்கின்றோம். அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய கண்டன உரையை மீண்டும் நீங்கள் சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு, ஆர்ப்பாட்டம், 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 எங்கள் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகமே, விவசாய தொழிலாளருக்கு சங்கம் வைத்த முதல் தலைவர், விவசாய தொழிலாளருக்கு சங்கம் வைத்த முதல் தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் சிலையை அகற்ற நினைக்கும் மாவட்ட நிர்வாகம், நகராட்சி குழு கொண்டு வந்த தீர்மானத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். உலக தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் சிலையை அகற்ற துடிக்கும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, சிலையை அகற்ற துடிக்கும் பெரம்பலூர் நகராட்சி குழு மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வென்றிடுவோம், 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 வென்றிடுவோம். நமது கோரிக்கைகளை வென்றிடுவோம். கோரிக்கைகளை வென்றிட கோரிக்கைகள் உயரட்டும். கோரிக்கைகள் வென்றிட கோரிக்கைகள் உயரட்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், எங்கள் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். நன்றி.
கண்டித்து உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்களின் சிலையை அகற்றும் நகராட்சி உறுப்பினர்களை கண்டித்து தமிழக நாயுடு கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர் எஸ். ரங்கராஜ் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். தமிழக நாயுடு கூட்டமைப்பின் பொதுச் செயலாளராக இருந்தாலும் ஜாதி சார்ந்து இங்கு வராமல் ஒரு விவசாய குடிமகனாக, விவசாயியின் மகனாக இங்கு வந்து போராட வந்திருக்கின்றோம். உழைக்கும் ஏழை மக்களுக்கு அடையாளமாக இருந்து விவசாயிகளை ஒன்று திரட்டி விவசாயிகளுக்கு தேவையான அடிப்படையான மின்சாரத்தை இலவசமாக பெற்றுக் கொடுத்த ஐயா சி நாராயணசாமி நாயுடு அவர்களின் திருவுருவ சிலையை அகற்றுவதற்கு தீர்மானம் போடப்பட்டு தகவல் வெளிவந்தது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். எடுக்காதே, எடுக்காதே. ஐயா விவசாய சங்க தலைவர் நாராயணசாமி சிலையை எடுக்காதே. நகராட்சியை கண்டிக்கின்றோம், பெரம்பலூர் நகராட்சியை கண்டிக்கின்றோம். ஒயின் ஷாப்பு தேவையா? சிலை எடுக்க உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? எடு எடு. புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள டாஸ்மாக்கை எடு. அதை எடுக்க வக்கில்லை. சிலை எடுக்க எங்கள் துணிச்சல் வந்தது? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பெரம்பலூர் நகராட்சியை கண்டிக்கின்றோம். பெரம்பலூர் நகரமன்ற உறுப்பினரை கண்டிக்கின்றோம். ஏண்டா புது பஸ் ஸ்டாண்ட்ல பொண்ணுங்க எல்லாம் போயிட்டு இருக்கு, தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், போற வரவங்க எல்லாம் தடுக்கிறான். அதை எடுக்க வக்கில்ல, திராணி இல்ல. நீங்க வந்து ஓரமா நின்னு அனுமதி பெற்று வாங்கிய கட்டிய சிலையை எடுக்க உங்களுக்கு எங்க இருந்துடா துணிச்சல் வந்தது? பண்ணாட நாய்களா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்க வேணாம். டாஸ்மார்க் எடுக்க வக்கில்ல. பஸ் ஸ்டாண்டை சுத்தி 3 டாஸ்மார்க் வச்சிருக்கான். போற பொம்பளைங்களுக்கு எல்லாத்துக்கும் இதா இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. அதை எடுக்க துணிச்சல் வக்கில்ல. எடுக்க விட மாட்டோம், எடுக்க விட மாட்டோம், எடுக்க விட மாட்டோம், எடுக்க விட மாட்டோம். ஐயா நாராயணசாமி சிலையை, நாயுடு சிலையை எடுக்க விட மாட்டோம். ஐயாவின் புகழ் ஓங்குக, ஐயாவின் புகழ் ஓங்குக. தமிழக அரசு, தமிழக அரசு, திராவிடர் மாடல் ஸ்டாலின் அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனைத்து கட்சியின் சார்பாக கண்டிக்கின்றோம். எடுக்க விட மாட்டோம், எடுக்க விட மாட்டோம். ஐயாவின் சிலையை எடுக்க விட மாட்டோம். எடுத்துப்பார், எடுத்துப்பார். உனக்கு துணிவு இருந்தால் எடுத்துப்பார். எல்லோரும் சேர்த்து உயிரை விடுவோம் ஐயா சிலை எடுத்தால். எடுக்காதே, எடுக்காதே. பெரம்பலூர் நகராட்சி ஆணையை, பெரம்பலூர் நகர்மன்ற உறுப்பினர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அனைத்து விவசாய சங்கங்களின் சார்பாகவும் அனைத்து கட்சி சார்பாகவும் இங்கு வந்திருந்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் காவல்துறையினர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து விவசாய சங்க பொறுப்பாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பெரம்பலூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த விழா குழுவினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று அவருக்கு ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டு இந்த விழாவிலே ஐயாவுடைய நாராயணசாமி நாயுடு அவர்கள் 100வது பிறந்தநாள் ஜெயந்தி விழாவை வன்னியர் சங்கத்துடைய மாநில செயலாளர் வைத்திய அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார்.
விவசாயிகளின் முதுகெலும்பாக திகழ்ந்த ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை இந்த பெரம்பலூர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மிக சிறப்பாக அனுசரித்து கொண்டாடி வருகின்றோம். தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவருடைய ஆலோசனைப்படியும், நாளைய தமிழக மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிவுறுத்தல் படியும் இந்த மறைந்தும் மறையாமலும் விவசாயிகளுக்குன்னு வாழ்ந்து விவசாயிகளின் மனதிலே குடிகொண்டிருக்கின்ற ஐயா நாராயணசாமி அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்தும் படத்திற்கு புகழஞ்சலி செலுத்தியும் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆலயமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களே, இந்த இயக்கத்தினுடைய முன்னோடி அண்ணன் அணுக்கூர் ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் கண்ணபிரான் அவர்களே, மருதவேல் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, செல்ல ரவி அவர்களே, திருமுருகன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் சகோதரி அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தமிழகத்தின் முதுகெலும்பாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற விவசாயத்திற்கு தனக்கென வாழாமல் இந்த விவசாயிகளுக்காக வாழ்ந்து மறைந்த ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து இன்று புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக. இந்த வேளையில் நூற்றாண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த சிலையை அகற்ற வேண்டும், இந்த சிலையை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், இங்கே முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு சிலை வைக்க வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற நகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஏதோ ஒரு திருட்டு கூட்டம் சேர்ந்து கொண்டு மாற்று திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறதாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அப்படி இந்த சிலையை இருக்க முற்பட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் தமிழகமே சந்திக்கின்ற வகையில் இந்த பெரம்பலூரில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். இந்த சிலையை மீட்டெடுக்க நாங்கள் எந்த விதத்திலும் தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக கூறி இந்த சிலைக்கு முழு நேர பாதுகாப்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வழங்குவோம், வழங்குவோம் என்று இந்த நேரத்திலே கூறி ஐயா நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய புகழஞ்சலி செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.